நாடுன்ட்டான். நடுவுல உள்ள புறையத்தை ஒருத்தன் பிடிச்சு வச்சுக்கிட்டு ஏன் நாடுங்கிறான். நீ பத்து கிலோமீட்டருக்குள்ள மூணு நாடு பாருங்களேன். பத்து கிலோமீட்டருக்குள்ள இது ஒரு பையன் கையில வச்சுக்கிறான், அதை ஒருத்தன் கையில வச்சுக்கிறான், அதை ஒருத்தன் கையில வச்சுக்கிறான். இருந்துச்சா இல்லையா? விளங்குதா உங்களுக்கு? அப்ப இப்படி எல்லாம் துண்டு துண்டாக சிதறி கிடந்த பரப்புகளை எல்லாம் ஒண்ணு சேர்த்து பயமுறுத்தி அச்சுறுத்தி ஒரு நாடு ஆக்கி இருக்கிறோம். இப்ப நான் சென்னையில இருந்து வர்றேன், வர ஏழுமா காரைக்காலுக்கு? ஒரு முப்பது இடத்துலயாவது நான் விசா வாங்காம வர ஏழுமா? முப்பது நாடு இருக்குமே. நான் சென்னையில இருந்து காரைக்காலுக்கு வர்றதா இருந்தா, எங்க அப்பன் பாட்டன் மார்வல் இந்த நாட்டை ஆட்சி புரியாம இருந்தா நான் எத்தனை நாட்டை கடக்கணும்? அங்கிருந்து ஒவ்வொரு நாட்டில நிப்பாட்டுவானுங்க, எங்கடா விசா, இந்த நாட்டுக்கு விசா வாங்கிட்டியா அப்படிம்பாங்க. அப்ப காஞ்சிபுரத்துல வரும்போது அவனுக்கு ஒரு விசாவை காட்டணும், அவங்ககிட்ட இருந்து நான் கடலூருக்கு வந்து அவனுக்கு ஒரு விசாவை காட்டணும், கடலூர்ல இருந்து நான் சிதம்பரத்துக்கு வந்தா எங்கடா விசாமா, எங்க நாட்டுக்கு விசா இருக்கான்னு கேட்பானா இல்லையா? சீர்காழிக்கு வந்து அவன் ஒரு விசா கேட்பான்ல. இப்படியே வந்துகிட்டு இருந்தா இங்க ஒரு முப்பது விசா நான் எடுக்கணும், இல்லைன்னா பிளைட்ல வந்து நேரம் இறங்கணும். அப்பனா ஒரு விசாவோட முடிஞ்சு போயிடும். அப்ப கூட ஒரு விசா எடுக்கணும். காரைக்கால்ங்கிற நாட்டுக்கு வர்றதுக்கு என்ன செய்யணும்? தனியா. அப்ப என்ன எதுக்கு நான் சிரிக்கிறதுக்கு சொல்லல, நன்றியோட இந்த நாட்டுல உள்ளவன் அனுபவிக்கிறவன் சிந்திக்கணும். முதல்வர்களாக மந்திரிகளாக நீ உணரணும், இதை உண்டாக்கி தந்தது நாங்க, நாடுங்கிற ஒரு அடையாளத்தை தந்தது நாங்கள், அதுக்கு பாடுபட்டது நாங்கள், அதை உருவாக்குனது நாங்கள். அப்ப நீங்க விளங்கணும், இந்த நாட்டுல நாங்கள் கேட்கிறோம்னு சொன்னா உருவாக்குனவன் கேட்கத்தான் செய்வான். நாங்க வந்தேறி கிடையாது, நாங்க அரபு நாட்டு இறக்குமதி கிடையாது. இந்த மண்ணிலே பிறந்து Islam த்தை வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டவர்கள், அவ்வளவுதான். எல்லாருமே ராமசாமி கந்தசாமியுடைய பேரப்பிள்ளைகள் தான். ஏன் நாங்க உரிமை கேட்கிறோம்? கொள்கை Islam என்று ஏற்றுக்கொண்டோம். எங்கள் அப்பன் பாட்டன்மார்கள் உண்டாக்குற நாடு. இப்படி எண்பது சதவிகிதத்துக்கு மேற்பட்ட பகுதிகளை முஸ்லிம்களாகிய நாம உண்டாக்கணுமா? வெள்ளைக்காரன் வந்து இந்த நாட்டை பிடிச்சான். அவன் ஒரு இருபது ஒரு பதினஞ்சு சதவிகிதத்தை அவன் சேர்த்திருப்பான். வெள்ளைக்காரனுடைய முயற்சியில இந்த நாட்டில் சேராம இருந்தாலும் உள்ள சமஸ்தானங்கள், அந்த சமஸ்தானங்களை எல்லாம் வெள்ளைக்காரனுடைய முயற்சியில ஒரு பதினஞ்சு சேர்த்திருப்பான். ஒரு அஞ்சு சதவீதத்தான் நீ சேர்த்த சுதந்திர இந்தியாவுல. நாடு விடுதலை அடைஞ்ச உடனே அப்பவும் இந்த நாட்டில் சமஸ்தானம் இருந்தது, ஹைதராபாத் சமஸ்தானம் இருந்தது, ஜெய்ப்பூர் சமஸ்தானம் இருந்தது. இப்படி நாட்டிலே பல பகுதிகளில் சேர மாட்டோம்னு சொல்லி இருந்தாங்க. எப்ப நாடு விடுதலை அடையும் பொழுது அப்பதான் நேரு வல்லபாய் பட்டேல் எல்லாம் திட்டம் போட்டு என்ன செஞ்சாங்க, இந்த அஞ்சு சதவிகித நிலப்பரப்பை தான் இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்களே இவங்க உண்டாக்குனது. நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. எண்பது சதவீதத்தை சேர்த்தது நாங்க. அதாவது இந்த சட்டை டெய்லர்கிட்ட போய் சட்டை வைக்க கொடுக்கிறோம், அவன் துணியை வெட்டுறான், அவன் தான் சைஸ் பண்றான், அவன் தான் தைக்கிறான், எல்லாம் பண்ணிட்டு இந்த பட்டன் போடுவான் பாருங்க, அவன் பட்டனை போட்டு நான் தான் தச்சங்கிறான். அட தச்சது டெய்லர் எல்லாம் செஞ்சிருப்பான். ஒருத்தன் என்ன செய்வான், காசா போடுன்னு சொல்லுவாங்கல்ல, ஒருத்தன் உட்கார்ந்து காசா போடுறான், காசா போட்டு முடிச்சுடுறான், நான் தான் தச்சேன் இந்த சட்டைய. அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? இப்படி சொல்வதற்கு நீங்க எங்களை இந்த நாட்டில் நடத்துவதற்கு என்ன வேறுபாடு? அட இந்த சட்டையை முழுசா உண்டாக்குறது நாங்கள். இன்னொன்னு உங்களுக்கு தெரியுமா, இந்த நாட்டில் தொண்ணூத்தஞ்சு சதவீதத்தை நம்ம உண்டாக்கிட்டோம்ல, அஞ்சு சதவீதம் பேர் இந்த இந்தியாவில் சேராமல் இருந்தான். அவனை எப்படி சேர்த்தாங்க தெரியுமா? அதிகாரத்தை பயன்படுத்தி சேர்க்கல, நாட்டுக்கு லாபம் தரக்கூடிய வகையில் சேர்க்கல. எப்படி சேர்த்தாங்கன்னா, மன்னர்களை எல்லாம் கூப்பிட்டு வச்சு, நீங்க சாகுற வரைக்கும் உங்க தலைமுறை தலைமுறையா நீங்க என்ன வருமானம் உங்களுக்கு வந்துகிட்டு இருந்துச்சோ அதை நாங்க தருவோம்னு சொல்லி மன்னர்களுக்கு மானியம் கொடுத்து சேர்த்தாங்க. மானம் கட்டாங்க. மன்னர்களை சும்மா சேர்க்கல. எப்படி சேர்த்தா? இந்த சேராத அஞ்சு பெர்சன்ட் இருக்குதே, இந்த அஞ்சு சதவீத நிலப்பரப்பை சேர்ப்பதற்காக வேண்டி நமது நாட்டை ஆட்சி புரிந்த ஜவஹர்லால் நேருவும் வல்லபாய் பட்டேலும் என்ன செய்தார்கள் தெரியுமா? அவனுக்கு மானியம் கொடுத்தார்கள். எது வரைக்கும் கொடுத்தார்கள்? இந்திரா காந்தி பிரதமராக வந்து மன்னர் மானிய ஒழிப்பு மசோதாவை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றினாரே, அது வரைக்கும் ஏறத்தாழ முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகள், முப்பது ஆண்டுகள் என்ன செஞ்சாங்க? மானியம் கொடுத்தாங்க இந்தியாவுல ஒரு பகுதியை சேர்க்கிறதுக்காக வேண்டி. அதுக்கு முந்தி ராஜாவா இருந்து என்னவெல்லாம் அவனுக்கு கிடைச்சிச்சோ அதை கொடுத்தாங்க. நாங்க எப்படி சேர்த்தோம்?
திருக்குர்ஆன் தமிழாக்கம் பி Jainul Abdeen. தேவைப்படும் வசனங்களுக்கான தெளிவான விளக்கங்கள், அரபு கலை சொற்களுக்கான விளக்கங்கள், எந்த தலைப்பை பற்றிய வசனத்தையும் மிக எளிதாக தேடியெடுக்கும் வகையிலான விரிவான பொருள் அட்டவணை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல் இன்று வரை Quran பாதுகாக்கப்பட்ட வரலாறு, Quran இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கான அடுக்கடுக்கான சான்றுகள். இத்துடன் அழகிய வடிவமைப்பு, உயர்தரமான பைண்டிங். விலை ரூபாய் இருநூறு மட்டுமே. வெளியீடு மூன் பப்ளிகேஷன், நம்பர் மூன்று, போஸ்ட் ஆபீஸ் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. Phone number six five six nine zero eight one zero.
Media வேர்ல்டு வழங்கும் புதிய தலைப்புகள்.
சத்தியத்தை சொல்பவர்கள் யார்? புதிய கொள்கையை சொல்பவர்கள் யார்? இந்திய முஸ்லிம்கள் நேற்று இன்று நாளை. புகை, மது, போதை ஒழிப்போம் வாருங்கள். மார்க்கத்தின் எச்சரிக்கை, சிந்திக்க தூண்டும் Islam, நபிமார்கள் வாழ்வு தரும் படிப்பினை, மூட நம்பிக்கை ஃபிர்தௌசி, ஆணவம் ஃபிர்தௌசி, ஏற்ற தாழ்வுகள் அல்தாஹி, தீர விசாரித்தல் ரஹமத்துல்லா, Islam கூறும் சகோதரத்துவம் எம் எஸ் சுலைமான், சதாம் தூக்கும் சியாக்களின் மகிழ்ச்சியும் சம்சுல்லுஹா ரஹ்மானி, இப்ராஹிம் நபி வாழ்க்கை தரும் படிப்பினை எம் ஐ சுலைமான், சர்ச்சார் கமிஷனும் இடஒதுக்கீடும் எஸ் எம் பாக்கர், எல்லா புகழும் இறைவனுக்கே எஸ் எம் பாக்கர், நம்ம ஊரு கல்யாணம் நபி வழியில் எஸ் எஸ் சி சைபுல்லா ஹாஜா, Islam த்தின் பார்வையில் சொந்த பந்தங்கள் அப்துல் நாசிர், நன்மையின் பக்கம் வாருங்கள் எம் ஐ சுலைமான், தீண்டாமை சம்சுல்லுஹா ரஹ்மானி, ஜகாத் ஒரு முறை கொடுத்தால் போதுமா? வாழ்நாளில் ஒரு முறை மட்டும் தான் கொடுக்க வேண்டுமா? கொடுத்த பொருட்களுக்கு திருப்பி திருப்பி கொடுக்க வேண்டுமா? எதிரெதிர் தரப்பு விவாதங்கள். சகோதரர் பி Jainul Abdeen அவர்களும் சகோதரர் நூர் முகமது பாக்கவி அவர்களும் நேரடியாக விவாதித்த ஜகாத் விவாதங்கள். சகோதரர் PJ அவர்கள் உரையாற்றிய ஆயிரத்துக்கு மேற்பட்ட தலைப்புகள் இப்போது வெளிவந்து விட்டது. கிடைக்கும் இடம் Media வேர்ல்ட், எண்பத்தி ஒன்று அங்கப்ப நாயக்கன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. Nine three eight zero nine six seven one seven one.
Nine eight four zero one nine four zero three one nine triple four three six triple zero six.
மன்னர் மானிய ஒழிப்பு மசோதாவை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றினாரே, அதுவரைக்கும் ஏறத்தாழ முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகள், முப்பது ஆண்டுகள் என்ன செஞ்சாங்க? மானியம் கொடுத்தாங்க இந்தியாவோட ஒரு பகுதியை சேர்க்கிறதுக்காக வேண்டி. அதுக்கு முந்தி ராஜாவா இருந்து என்னவெல்லாம் அவனுக்கு கிடைச்சிச்சோ அதை கொடுத்தாங்க. நாங்க எப்படி சேர்த்தோம்? பத்து காசு நஷ்டம் இல்லாம சேர்த்தோம். அவனுடைய நிலத்தை இந்தியாவில் சேர்த்துக் கொள்வதற்காக நாங்கள் மானியம் கொடுக்கவில்லை. எங்கள் அப்பன் பாட்டன்மார்கள் காலாகாலத்துக்கும் தலைமுறை தலைமுறைக்கும் அவனுக்கு உதவித்தொகை கொடுக்கவில்லை. மண்டையை அடிச்சு சேர்த்தோம். தேசத்துக்கு சேதம் இல்லாமல் சேர்த்தோம். தேசத்துக்கு நஷ்டம் இல்லாமல் சேர்த்தோம். நீங்க அஞ்சு பெர்சன்ட் அஞ்சு சதவீதத்தை இந்தியாவில் சேர்க்கிறதுக்கு பெரிய விலை கொடுத்தீர்கள். முப்பது வருஷம் இந்த நாட்டினுடைய வரிப்பணத்தை அள்ளி அள்ளி அவருக்கு கொடுத்தீர்கள். இந்த மன்னர் மானியம் ஒழிஞ்ச பிறகுதான் நாடு கொஞ்சமாச்சு முன்னேற்றத்தை நோக்கி நடைபயில ஆரம்பித்தது. அவ்வளவு பணத்தை வாரி இறைச்சாங்க. எதுக்காண்டி? இந்த ஹைதராபாத்தை சேர்க்கிறதுக்காக வேண்டி, இந்த குவாலியரை சேர்க்கிறதுக்காக வேண்டி, இந்த ஜெய்ப்பூரை சேர்க்கிறதுக்காக வேண்டி என்ன பண்ணா? நம்முடைய வரி பணத்தை வாரி வாரி இறைத்தான்.
அப்ப முதல்ல நீங்க புரியணும், இது நம்ம நாடு, இது நாம உருவாக்கின நாடு. துண்டு துண்டா கிடந்ததை நாம தான் தொகுத்தோம். துண்டு துண்டா சிதறி கிடந்த முத்துக்களை நம்ம தான் கோர்த்தோம், நம்ம தான் மாலையாக உருவாக்குவோம். இவ்வளவு வேலையும் செய்தவர்களுக்கு அதை முகம் நுகர்ந்து பார்ப்பதற்கு அனுமதி இல்லை. மாலையை தொடுத்த நமக்கு மோந்து பார்க்க கூட அனுமதி இல்லைன்னு ஆக்கிட்டான். புரியுதா உங்களுக்கு? அதனால உரிமையை கேட்கறதுல பயப்படக்கூடாது, தயங்கக்கூடாது, பிச்சை கேட்கிற நினைச்சுக்கிட்டு கெஞ்ச கூடாது. நெஞ்ச நிமித்தி கேட்கணும், எங்க நாடு, நாங்க உருவாக்குற நாடு. எங்களுக்கு படிப்பு இல்லையா? எங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லையா? எங்களுக்கு சட்டசபையில இடம் இல்லையா என்று தைரியமாக நெஞ்சுயர்த்தி கேட்க வேண்டும். இதை நீங்க முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது என்ன, துண்டு துண்டா கிடந்த பகுதிகள் எல்லாம் ஒன்னாக்கி சேர்த்தானா அதை மட்டும்தானே நாங்க செஞ்சோம்? இல்ல, எப்படி ஆள்வதுன்னு இவங்களுக்கு தெரியாதுங்க. எப்படி நாட்டை ஆட்சி பண்றதுன்னு தெரியாம அது மாதிரி விதுசகரம் வச்சிருப்பாங்க. ராஜாதி ராஜ ராஜமர்த்தாண்ட ராஜ கம்பீர ராஜகுணத்தில கண்டுகிட்டு அவனுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு வாசிச்சு அவன் நடந்து வரும்போது இப்படிலாம் பண்ணுவானுவ, ராஜாவுக்கு தங்கத்திலே கிரீடம் வைப்பானுவ, இப்படி நிறைய அட்டகாசம் பண்ணி தெரிஞ்சான். யாரு இந்த பஞ்சாயத்து போர்டுல ராஜான்னு சொன்னா பாருங்க, இவனை பண்ண அட்டகாசம் தாங்க முடியல. அதையெல்லாம் ஒன்னா சேர்த்து என்ன செஞ்சாங்க தெரியுமா முஸ்லிம் மன்னர்கள்? இந்த நாட்டை எப்படி நிர்வகிக்கிறது என்ற சிஸ்டத்தை, அதாவது டெல்லியில உட்கார்ந்துகிட்டு இங்க ஆடுறதா இருந்தா எவ்வளவு கஷ்டம், காரைக்கால உட்கார்ந்துகிட்டு காரைக்கால ஆடுறது கஷ்டமா இருக்கிறது. அப்ப டெல்லியில உட்கார்ந்து கொண்டு காரைக்கால ஆள்வதாக இருந்தால் ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. அங்க இருந்து கொண்டு இங்க ஆள முடியுமா? முடியும் என்றால் என்ன செய்யணும்? அதுக்கு சில சிஸ்டங்களையும் சில ஒழுங்குகளையும் இந்த நாட்டுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்று அவர்கள் சில சட்டத்திட்டங்களை கொண்டு வந்தார்கள். இப்ப நாட்டில் இருக்கிற நிர்வாக முறை இருக்கு பாருங்க, இது அவ்வளவையும் சொல்லி தந்தது நம்ம. நல்லா விளங்கிருங்க. இந்த நாட்டில் இந்த கட்டடம் இருக்கிறது, இது யாருக்கு சொந்தம் என்று விவகாரம் வந்து விடுகிறது. இந்த இருக்கிற இந்த வீடு, இந்த இந்த பில்டிங் யாருக்கு சொந்தம் விவகாரம் வருது. விவகாரம் வந்தா என்ன செய்வாங்க? சர்வேயர் வருவார். சர்வேயர் யாரு? நிலத்தை அளக்கக்கூடிய ஒரு பொறுப்புல உள்ளவர் சர்வேயர். அந்த சர்வேயர் வந்து என்ன செய்வார்னு கேட்டா, அவர் கரெக்டா தெரியும் ஒரு மூளை, அந்த இடத்துல தோண்டுவார். தோண்டுனா என்ன இருக்கு? அந்த சர்வே கல் இருக்கும் கீழே. அந்த கல்லை எடுத்து பார்த்து அந்த நம்பரை வச்சு கரெக்டா இதுல இருந்து இது வரைக்கும் இன்னாருக்குள்ளுவார். அப்ப இந்த நிலங்களை அளந்து அதனுடைய ஆவணங்களை பூமிக்கு அடியிலே புதைத்து ஒரு நில அளவைங்கிற ஒரு முறை இருக்கு. இது இல்லாம இருந்தா என்ன ஆயிருக்கு நாடு? ஏன் வீட்ட ஓன் உடும்ப, ஓன் வீட்ட ஏன் உடும்ப, என்ன ஆகுறது? இன்னைக்கு அது இல்லாம இன்னைக்கு ஈஸியா நிர்வாகம் பண்ணிட்டு போறான். இது இவன் கண்டுபிடிச்சதா? இந்த சிஸ்டத்தை இவன் உண்டாக்குனானா? இல்ல. இந்த நிலத்தை அளந்தவன் யார் தெரியுமா? டெல்லியில உட்கார்ந்துகிட்டு காரைக்கால் அளக்கிறான், டெல்லியில உட்கார்ந்துகிட்டு நாகூர் அளக்கிறான், டெல்லியில உட்கார்ந்துகிட்டு நாகப்பட்டினத்துல அளக்கிறான். அப்ப அவ்வளவு அழகாக அற்புதமாக திட்டம் தீட்டி நாட்டில் உள்ள அத்தனை நிலங்களையும் அளந்து சர்வைக்குள் கொண்டு வந்தவன் யார் தெரியுமா? முகமது பின் துக்ளக் ஒரு மன்னர் இருந்தார்ல, அவன் மூளையில உதித்த திட்டம் தான் இது. எது? இந்த நாட்டில் உள்ள நிலத்தை எல்லாம் அளந்து அறிவுபூர்வமாக இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று நினைத்து ரொம்ப அற்புதமாக சிந்தித்தவன் யார்? முகமது பின் துக்ளக். இவனோ பார்வையில் அவன் கோமாளி. துக்ளக்குன்னு கோமாளித்தனமாக அவன் செய்யற காரியத்துக்கு அந்த பத்திரிகைக்கு பேர் அப்படி வச்சிருக்கிறான், துக்ளக் பேர்ல. அந்த முகமது பின் துக்ளக் என்ற மன்னன் தான் இந்த நாட்டினுடைய நில, அதை கூட சொல்லிக் கொடுத்த நம்ம அது சொல்ல வர்றேன். அப்ப முகமது பின் துக்ளக் என்ற மன்னன் இந்த நாட்டில் உள்ள நிலங்களை எல்லாம் சர்வே செய்து அதை ஒழுங்குபடுத்தி, அப்ப எப்படி பாருங்க, டெல்லியில உட்கார்.